இந்திய வரலாற்றிலே அப்படிங்கிற மாதிரி இந்த ரியாக்ஷன் வீடியோவிலே என்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதான் முதல் டைம் போஜ்புரி அந்த ஸ்டேட்லேருந்து ஒரு வீடியோ எடுத்து நம்ம ரியாக்ஷன் பண்ணுறோம். bhojpuri movie அப்படின்னு போட்டினாலே ஒரே ஒரு ஆள் தான் அதிகமாக வருவார். அவர் பேர் வந்து நம்ம ஊரில் பவர் ஸ்டார் இருக்குல்ல, அதுமாதிரி பவர் ஸ்டார் பவன் சிங்கா? ஆமாம், பவர் ஸ்டார் Pawan Singh. அவர் தான் வந்து பயங்கரமான அங்கே ஃபேன் பேசஸ் அதிகமாக இருக்கிற ஒரு ஹீரோ. அவர் அவரோட ஒரு படத்துலேருந்து ஒரு Teaser விட்டுருக்காங்க. அந்த Teaser வந்து இப்போ நேற்று போட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் நீங்கள் அவர் வீடியோலாம் பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஒரு கொஞ்ச நேரத்தில், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ஒன் குரோர் வியூலாம் போகும். அப்பா எப்பா யார் யா எங்கேயா இருக்கீங்க, ஒரு கோடி பேர் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். பட் ஆனால் அவ்வளோ ஃபேன் பேசிஸ் வந்து அவர் போஜ்புரியில் அவர் வச்சிருக்கிறாரு. சினிமாவோட அந்த இதே அவர் கையில் தான் இருக்குங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம ரொம்ப பேச வேணாம். ஃபஸ்ட்டு இந்த டீசரை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேனாக போகிறோமா இல்லை ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறோமா இல்லை ரியாக்ஷன் பண்ணலாமா என்ன பண்ணலாங்கிறத அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிப்போம். ஓகே, பார்த்து வந்துடுமா? பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். கலா Kala odhani ப பேர்லாம் படிக்கவே பயமாக இருக்குது, எங்கே தப்பாக போயிருமோ அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட்லேருந்து பார்ப்போம். Ready, action.
किसमें इतनी हिम्मत आ गई
பா
कि हमरे बेटे को इलेक्शन में जीतने से रोके।
நான் சொல்லலை.
प्यार को प्यार से निभाना हमें आता है, जलता है जमाना तो जलाना हमें आता है। यकीन ना आए तो ओढ़नी को हाथ लगा के देख, जिंदगी को मौत से मिलाना हमें आता है।
ஆத்தாகே. ஓ, என்ன முடிச்சிட்டீங்க பொசுக்குன்னு? அவ்வளவுதானா? ஃபுல்லாக ஒரே ஒரு கோலா அவதானி. என்ன நடந்துச்சு? ஃபைட்டு மட்டும் தான் இருந்துச்சு. என்ன சொல்ல வராங்கன்னு தெரியலையே. டிஷர்ட் வேறு போட்டாங்க. அவர் நடந்து வராரு. ஒரு பெண்களை தாவணியை உருவுறாங்க. அதிகாலத்துலேருந்து இதே பிரச்சனை தான் ஓடிட்டுருக்கு. ஒரு பொண்ணுங்க தாவணி போட்டுட்டோ இல்லை சுடி சுடிதார் சுடிதாருக்கு வந்து ஷால் போட்டு போகிறது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். அயோக்கிய போயிலாம் அங்கேயே தான் அது ஒரு ஊரில் அவங்களுக்கு என்ன சந்தோஷம். அதனால தான் இப்போ பொண்ணுங்க போகிறதே கிடையாது. போட இது போட்டால் தானே முடுங்குறீங்க, அதான் நான் போடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ஹீரோட்ட என்ட்ரி ஆகிறாரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, குத்துறாரு, ஒரே அட்டி தான் மண்டையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு தெரிச்சுக்கிட்டு போகுது. அப்புறம் ஏன் ஃபேன் பேஸாக இருக்க மாட்டாங்க? இந்த ஃபைட்டர்ஸ் மீன் பார்த்துட்டு நானே பெரிய ஃபேனாக போயிட்டேன். போங்க, உமக்கு நானே ஃபேனியா? ஒன்றா ஒன்று பதினாலா ட்ரெண்டிங்கில் ஃபோர்டீனில் இருக்குங்க. சரி, சாங் பார்ப்போம். கோலா Kala odhani சாங்கு. சிங்கர் வந்து Pawan Singh. ஓ, ஹீரோ தான் பாடியிருக்காரு. அண்டு Shilpa raj ரெண்டு பேரும் பாடியிருக்கிறாங்க. டயலாக் ராகேஷ் திரிபாதி நமக்கு புரிய போகிறது கிடையாது. மியூசிக் டைரக்டர் பிரியா பிரியன்ஷு சிங். எல்லாமே எங்கள் சிங்கு தான் உங்களுக்கு, பிரியன்ஷு சிங்கு. அப்புறம் வீடியோ டைரக்டர் வந்து பிபான்சு திவாரி, பிபான்சு திவாரி அவர் தான் வீடியோ டைரக்டர். போதும், இது ஏன்னா ஃபுல்லாக நிறையா படித்தோன்னா பாதி பேர் புரியுது, பாதி பேர் தப்பு தப்பாக படிச்சிட்டோன்னா நல்லா போயிடும். ஓகே, எப்படி இருந்துச்சு? செம்மையாக இருக்குல்ல? அப்புறம் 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 ஒரு கோடி பேர், அப்புறம் நூறு கோடி பேர் கூட பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் ஃபைட் பண்ணால் யார் தான் பார்க்க மாட்டாங்க. தெறிக்க விட்றாரு தலைவர், அடித்தா காருகள்லாம் பொழந்து பிச்சுக்கிட்டு போகுது.
அப்படி இருக்கும்போது பார்க்க தான் செய்வாங்க. ஓகே, சூப்பராக தான் இருக்குது. மாசாக எதிர்பார்த்து அவர்கிட்ட எதிர்பார்த்து போகிற ஆடியன்ஸுக்கு அது நல்ல ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாட்டெல்லாம் பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. என்ன தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் கலர்ஃபுல்லாக எடுக்கிறீங்க, போஜ்புரியில் என்ன மாதிரி கலர்ஸ் சாங்காக இருக்குன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ செலவு பண்ணுறாங்க பாட்டுக்கெலாம், வேறு லெவலில் இருக்குது. ஆனால் நீங்கள் பாடல் போஜ்புரி சாங் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கன்றாவியாக சொல்கிறேன், சரி கண்டிப்பாக சொல்கிறேன், கன்றாவியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவங்க பண்ணுற அக்கப்போர், அநியாய போர் எல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஹீரோ ஹீரோயின் தான் ஆடுறாங்க, எதுக்கு ஆடுறாங்க, என்ன மாதிரி ரியாக்ஷன், எதுக்கு அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு சத்தியமாக நமக்கு புரியாது. பார்த்தா மாண்டா காஞ்சி போயிடும். அதனால் அப்படியே பார்க்க முடிவு பண்ணிங்கன்னா யாரும் இல்லாதப்ப பார்த்து என்ஜாய் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் சூப்பரான திரும்ப சந்திப்போம். ஆமாம், நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் அந்த லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாய்.